சனியுடைய நட்சத்திரமான பூச நட்சத்திரக்காரர்கள் கிளம்பி போக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராகு சதயத்தில் இருக்க வரைக்கும் நீங்கள் வந்து என்னென்ன பிளான்லாம் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் அப்படியே வச்சுருங்க, ஓகேங்களா? கிளம்பி போகிறது அப்படிங்கிறது முடியவே முடியாத காரியம். ஏதோ ஒரு காரணத்துக்காக அங்கிருந்து நீங்கள் திரும்பி கூட வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. வந்து இப்போ போயிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா போகவே முடியாது. ஏன்னா ஏதோ ஒன்று உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பை கொடுக்கும், இல்லை ஏதோ ஒரு பேப்பரை மிஸ் பண்ணிடுவீங்க, இல்லை அங்கே வந்து உங்களுக்கு உடனே போனால் பிரச்சனையாகுன்ற மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு பூச நட்சத்திரக்காரர்களை திரும்பி இப்போ வரவே வராதிங்க. ஒரு வேளை யாராவது இப்போ வந்துட்டு இங்கே கொஞ்ச நாள் எல்லா வேலைகளையும் முடிச்சு திரும்பி போகலான்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னாலும், நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா சதயத்திலிருந்து ராகு அவிட்டத்துக்குள்ளே போனதுக்கு அப்புறமா தான் உங்களால் போக முடியுமோ தவிர, ராகு சதயத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களை திரும்பி போகவே விட மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா விரயஸ்தானாதிபதியாக ராகு உங்களுக்கு வேலை செய்யறதுனால உங்களால் நீங்கள் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் ராகு நகர்ற வரைக்கும் உங்களால் போக முடியாது. சனியுடைய மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்கள் அனுஷமும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான விரயஸ்தானம் இல்லாததால் அவங்கனால கொஞ்சம் ஒரு முயற்சி எடுத்தா, கடும் முயற்சி எடுக்கும்போது அவங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும்.